அப்படின்னா உடனே கோச்சிக்குதுங்க. அவங்க கோச்சிக்கிட்டா பயமா இருக்குங்க. இதுங்க நம்மள பயமுறுத்துற மாதிரி கோச்சிக்குதுங்க. எவ்வளவு தப்பு தெரியுமா பிள்ளைகளா, பெரியவங்களை பயமுறுத்துற மாதிரி கோச்சிக்கிறது. சொல்லிட்டாலும் சுச்சுவேஷன் வரும்போது, இப்பதான் பேசி முடிச்ச, நீ லேட்டா வந்த, அசாதாரணமான சூழல் என்று ஒன்று வரும். அந்த டைம்ல தான் நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவ. உனக்கு எத்தனை பேர் வெளியில இருந்து வரும், உள்ள இருந்து சிங்கம், புலி, யானை, கரடி, காண்டாமிருகம், நீர் யானை எல்லாம் வெளியில வரும். பாக்குறதுக்கு பொமோரேனியன் டாக் மாதிரி தான் இருப்ப. எனக்கு தெரியுமா, எனக்கு தான் புள்ள இருக்குது. ஐயோ, குழந்தைகளை வழிபடுத்துவது போல் பெற்றோர்களே மிஸ் பண்ணிடாதீங்க, குழந்தைகளை மிஸ் பண்ணிடாதீங்க. அவங்களை வழிபடுத்தாமல் அவர்களை அப்படியே விட்டு விட்டால் கண்ணாடி போல் கீழே விழுந்தா சமூகத்தை பதம் பாத்திரும். கையில வச்சிருந்தீங்கன்னா உங்களை பதம் பாத்திரும். ரொம்ப ஜாக்கிரதையா. என் பையன் ஒரு தப்பு பண்ணியிருந்தான். அவன் 10வது படிக்கும்போது அவன் டீச்சர் ஏதோ அவனை திட்டினான்னு சொல்லிட்டு அவனை திட்டினாரு சொல்லிட்டு அவர் வாசல்ல வந்து சக்கரை கலந்த பாலை ஊத்திட்டான், வழுக்கி விழணும்ட்டு. எவ்வளவு கொழுப்பு. ஆனா அவன் ஃப்ரெண்டு போட்டு கொடுத்துட்டான், அவர் வழுக்கி விடல. பையனுக்கு நோட் போட்டாங்க, ஃபோன் பண்ணிட்டாங்க, வா அப்படின்ட்டு. நான் போறேன், நிக்கிறாங்க. நல்ல பிள்ளைங்க, என்னை விட நல்லவன். பார்த்தா போட்டியாடான்னு கேட்டா எப்படி தெரியுமா இருந்துச்சு மூஞ்சி? ஆஸ்பத்திரியில இருந்து பொறக்க வச்சு ஒரு டவலை சுத்திட்டு வெளியில வரும்போது அந்த மூஞ்சி இருந்து அதே மூஞ்சில நிக்கிறான். அப்படி இருக்குங்க முகம். என்னன்னு திட்டுறது அவனை. மன்னிச்சிருங்க, இனிமேல் செய்ய மாட்டான். அவர் மன்னிப்பு கடிதம் எழுதியிருந்தான். அந்த மன்னிப்பு கடிதத்தை மட்டும் பார்த்தேன். இவன் எழுதலையே, சூப்பரா எழுதியிருக்கிறானே, டீச்சர் புத்தி, இங்கிலீஷ்ல எழுதியிருக்கிறான். அவ்வளோ சூப்பரா எழுதியிருக்கிறான். மேடம் நீங்க எழுதி கையெழுத்து வாங்குனீங்களா மேடம்? அவன் தான் மேடம் எழுதுனா, நீ யாடா எழுதுனா? ஆமாண்ணா. அப்ப முடிவு பண்ணேன், இங்கிலீஷ் சூப்பரா இருக்கு, பையன் டிராஃப்டிங் சூப்பரா போடுறான், வக்கீலாக்கிடலாம் இவனை. இப்ப BL LLB honours முடிச்சிருக்கான். ஒரு கலவரத்திலையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா ஒண்ணு, அவன் பால் கொட்டனால டீச்சருக்கு எதிரா அந்த குணம் இருக்குல்ல, அந்த குணத்தை அவன் மனசுல இருந்து புடுங்கணுமே. தாய் இல்ல நான், எனக்கு பொறுப்பு இருக்கே. எப்படி புடுங்கினேன்னு தெரியுமா? அதை சொல்லிட்டு 2 நிமிஷத்துல அவர் சொன்ன இன்னொரு விஷயத்த சொல்லிட்டு போறேன். அவ எப்படி புடுங்கினா, நான் ஒரு வாட்டி டூ வீலர்ல பார்த்திபராஜாக்கு தெரியும், நான் டூ வீலர்ல போவேன், சீக்கிரம் போயிடுவேன். அப்போ விழுந்துட்டேன், கால்ல அடி.
காலை இப்படி தொங்க போட்டுட்டு 3 மாசம் இருந்தேன். பிள்ளைகிட்ட சொல்லலை. கடைசி மாசத்துல தெரிஞ்சிருச்சு அவனுக்கு. பிள்ளை வீட்டுக்கு ஓடி வந்துட்டான். கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு நான் வந்துட்டான். அம்மா அம்மா எப்படிம்மா விழுந்த, எப்படிம்மா விழுந்த, அம்மா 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 துடிக்கிறான். அம்மா இவ்வளோ பெரிய எலும்பு முறிவாம்மா, அம்மா அம்மா அம்மான்னு அழுகுறான். எப்படிமா விழுந்தா, எப்படிமா விழுந்தான்னு கேட்டான். அப்போ சொன்ன 1.5 வருஷம் கழிச்சு சொன்னேன், நீ சிவகுமார் சார் வழுக்கி விழணும்னு ஊத்துன பால் இருக்குல்லடா, அது ராயப்பேட்டால என்ன வழுக்கி விடுத்துருச்சுடா. யாருக்கோ நீ செய்யக்கூடிய தீங்கு உன் நன்மையானவர்களுக்கு வந்து சேரும். அதனால் யாருக்கும் தீங்கு நினைத்து விடாதே குழந்தாய் என்று பெற்றோராக நின்று சொல்ல வேண்டிய கடப்பாடு நமக்கு உண்டு. இதை நாம் தெளிவோடு இருக்கக்கூடிய நிலையில்தான் நம்ம குழந்தை ஒண்ணு சொல்றேங்க, இதை நம்ம சொல் பேச்செல்லாம் வளர்றதே இல்லதுங்க, நம்மை பார்த்து வளர்கிறார்கள். நம்ம ஜென்யூனா இருந்தா நம்ம கூட வருவாங்க. நம்ம ஜென்யூனிட்டி நம்ம காட்டல, அதுங்க அது வழி போவோம்.